தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரதமர் ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரதமர் ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வங்காளதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்யக்கோரி மாணவர்கள், இளைஞர்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். கலவரம் கலவரமாக வெடித்தது. தொண்ணூறு பேருக்கு மேல் பலியாகினர். கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் வங்காளதேச அதிபர் ஷேக் ஹசீனா, வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அவர் வீட்டை விட்டு ஹெலிகாப்டர் மூலமாக இந்தியாவுக்கு தப்பியோடியுள்ளார். திரிபுரா மாநிலம் அகர்தலாவுக்கு ஹெலிகாப்டர் மூலம் வந்து சென்று வந்து சேர்ந்துள்ளார். அங்கிருந்து அவர் லண்டன் செல்ல முடிவு செய்துள்ளார். லண்டனில் அவருடைய மகள் வசித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் இராணுவ ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. கலவரம் கட்டுப்படுத்தப்படும் என்று இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துள்ளது தெற்காசியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.